ശിവായ നമ ശിവായ നമ ശിവായ നല്ല മന്ദം നാളും നല്ല നേരം നമുക്ക് വന്നിടും നമ ശിവായ നല്ല മന്ദിരം നാളും ചെന്നാൽ നല്ല നേരം നമുക്ക് വന്നിടും இமைப்பொழுதும் இடைவிடாமல் உச்சரியுங்கள் இமைப்பொழுதும் இடைவிடாமல் உச்சரியுங்கள் இல்லை என்று சொல்லுவரை எச்சரியுங்கள் நமசிவாய நமசிவாய நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும் கமகமக்கும் ஊதுபத்தை ஏற்றி பாருங்கள் கற்பூர தீபமதை காட்டி பாருங்கள் உமையருகில் இருப்பவன் வேர் உரக்கச் சொல்லுங்கள் உமையருகில் இருப்பவன் வேர் உரக்கச் சொல்லுங்கள் உள்ள மகிழ வாழ்க்கையினை அழைத்துக் கொள்ளுங்கள் நம சிவாயன் நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும் கங்கையினை முடியில் ஏந்தி குளிர்ச்சி கொண்டவன் கண்ணியினை மடியில் வைத்து மகிழ்ச்சி கண்டவன் எங்கும் செல்ல காளையினை எதிரில் வைத்தவன் எங்கும் செல்ல காளையினை எதிரில் வைத்தவன் இன்பங்களை நமக்கு நாளும் அள்ளி தருபவன் நமச்சிவாய நமச்சிவாய நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும் நரிகளினை பறியாக்கி நாடகம் போட்டார் அவரை நம்ப விட்டால் பக்தருக்கு நற்றுணையாவார் அருள் வேண்டி ஐந்தெழுத்தை நாளும் சொல்லுங்கள் அருள் வேண்டி ஐந்தெழுத்தை நாளும் சொல்லுங்கள் அதுதானே பாவம் தீர்க்கும் அறிந்து கொள்ளுங்கள் நமச்சிவாய நமச்சிவாய நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும் முன்பொரு நாள் கண்ணப்பன் முகத்தில் ஏறினார் மூல முதல் கடவுளவன் நகத்தில் ஏறினார் பின்பொருநாள் மதுரையில் பிரம்படி வட்டார் பின்பொருநாள் மதுரையில் பிரம்படி வட்டார் வீட்டுக்கு மஞ்சுமந்து பெருமைகள் பெற்றார் சிவாய நம சிவாய நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும் நமக்கு வந்திடும் நாயன்மார் இல்லங்களை நாடி சென்றவன் நல்ல வரை சோதித்து அருளை தருபவன் மாலவனின் தங்கையினை மணந்து கொண்டவன் மாலவனின் தங்கையினை மணந்து கொண்டவன் மதுரையிலே விளையாடி வெற்றி கண்டவன் நம சிவாயன் நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும் கடையூரில் காலனை தான் காலினில் வென்றான் கந்தனிடம் உபதேசம் காதினில் கேட்டான் அடையாளம் காட்டிடுவோம் அவனது வீட்டை அடையாளம் காட்டிடுவோம் அவனது வீட்டை அன்பிருந்தால் அடைந்திடலாம் அவனது கோட்டை நம செவாய நம செவாய நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும் நமக்கு வந்திடும் பொற்கிளியை தருமி வாங்க உதவி செய்தவன் எல்லாய் மாற்றிக் காட்சி தந்தவன் நட்பதவி வேண்டுமென்றும் நாடி வாருங்கள் நட்பதவி வேண்டுமென்றும் நாடி வாருங்கள் நமசிவாய மந்திரத்தை நாளும் சொல்லுங்கள் நமசிவாய நமசிவாய நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும் அற்புதங்கள் நடப்பதினை அறிந்து கொள்ளுவீர் அன்று முதல் சிவன் துணையே என்று சொல்லுவீர் கற்பனைக்கும் எட்டாத கடவுளானவன் கற்பனைக்கும் எட்டாத கடவுளானவன் கவலை என்ற மூன்றெழுத்தை வரவிடாதவன் நம சிவாய நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்துடும் உலகமெல்லாம் எல்லாம் சிவமயமே உணர்ந்து கொள்ளுங்கள் உண்மை இது உண்மை இது புரிந்து கொள்ளுங்கள் நலம் அனைத்தும் உங்களுக்கு தருவாராம் நலம் அனைத்தும் உங்களுக்கு சிவன் தருவாராம் நம்பிக்கையாய் நாம் இருந்தால் வரம் தருவாராம் நமச்சிவாயன் நமச்சிவாயன் நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்துடும் மங்கனியை கணபதியாம் மகனிடம் ஈந்தார் மல்மருகன் கோபத்தோடு மலையினைச் சேர்ந்தார் தீங்கு வராதிருக்க அவன் திருப்பெயர் சொல்வோம் தீங்கு வராதிருக்க அவன் திருப்பெயர் சொல்வோம் கண்ணன் பாடல் காதில் கேட்டு வாழ்க்கையை வெல்வோம் கண்ணன் பாடல் காதில் கேட்டு வாழ்க்கையை வெல்வோம் நமசிவாய நமசிவாய நல்ல மந்திரம் நாளும் சொன்னால் நல்ல நேரம் நமக்கு வந்திடும் நமக்கு வந்திடும்